இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்கலான்னா ஒரு ஃபேஸ் பேக் தாங்க. அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய 2 பொருள் அல்லது 3 பொருள், மூணாவது பொருள் வந்து ஆப்ஷன் தான். அதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பூ, உருளைக்கிழங்கு இந்த ரெண்டும் தான் நம்ம எடுத்துருக்குறோம். உருளைக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி, பொட்டாசியம் இதெல்லாம் இருக்குது. இது வந்து ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாமே குறைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ வந்து இந்த ஒத்த இதழ் செம்பருத்தி தான் எடுத்துக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு செம்பருத்தி. அதில் உள்ள காம்பு, மகரந்தம் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். பால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பாலாக இருந்தால் நல்லது. இப்போ செம்பருத்தி பூ இல்லாதவங்க ஒரு வேளை பூ சாமிக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அந்த காஞ்ச பூ இருக்கு இல்லைங்களா, அதை அரைச்சி நம்ம பொடி கூட பண்ணிக்கலாம். அந்த பொடி பண்ணி கூட டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னே வந்து ஃபேஸ் நல்லா கழுவிட்டு ஃபேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ரோஸ் வாட்டர்லேயோ அல்லது தேன்லேயோ மிக்ஸ் பண்ணி கூட நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா காம்பு, மகரந்தம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக பால் ஊற்றி நான் வந்து நல்லா அரைச்சிக்கிறேன். நம்ம சின்ன ஜார் கொஞ்சம் பூ அதிகமாக இருந்தால் நைஸாக அரையிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நைஸாக அரையிடாது, ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மையாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்து இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு க்ரே மாதிரி டிஃப்ரெண்ட் கலராக மாறிடும். நம்ம அரைக்கும் போது டார்க் ரெட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் மாறிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப வழுவழுப்பு தன்மையாக தான் இருக்கும். ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட வெள்ளைக்கரு வழுவழுப்பாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உருளைக்கிழங்கு தாங்க, இது எடுத்துக்கலாம். இதில் வந்து விட்டமின் சியும் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. நம்ம பச்சை உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸு, பிளாக் டாட்ஸ் எல்லாமே போக ஆரம்பிச்சிரும். இப்போ இதோட சாறு எடுக்கணும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணுங்கிறது கிடையாது. இதை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம நல்லா தூள் சீவிட்டு இந்த மாதிரி பீட்ரூட் சீவுறதில் வச்சு சீவும் போது பார்த்திங்கன்னா சீவருக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. பீட்ரூட்டை விடவே நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரம் சீவிடலாம். இதை சீவி இது என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு வடிதட்டத்தை வச்சு அதில் வந்து அந்த சாறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் டைரெக்டாகவே அந்த செம்பருத்தி பூ அரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு வடிதட்டத்தை வச்சு நான் வந்து நல்லாவே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். என்னென்னா இது எல்லாமே நம்ம வீட்டில் ரெகுலராக இருக்கக்கூடியதான். செம்பருத்தி பூ வந்து ஒரு சிலர் வீட்டில் இருக்காது, ஒரு சிலர் வீட்டில் வந்து இருக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு 3-4 பூ கிடைச்சா கூட போதும். இப்போ இதை சீவி நான் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து ஜெல் எடுத்துக்கிட்டேன். இதில் மூணாவதாக சேர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா முல்தானி மெட்டி தான் நான் சேர்த்துறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னா செம்பருத்தி பூ, உருளைக்கிழங்கு, கத்தாழை இருந்ததுன்னா கூட போதும், அது கூட சேர்த்திக்கலாம். பாசிப்பயிறு மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு, இதெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பேக்காக முல்தானி மெட்டி தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நான் மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த உருளைக்கிழங்கு சாறு வந்து நல்லா தண்ணி மாதிரி இருக்குது, செம்பருத்தி வந்து கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்குது. அது இந்த அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற சிரமம். நம்ம நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நான் முல்தானி மெட்டி பவுடர் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்திக்கலாம், இல்லை கத்தாழை இருந்ததுன்னா அதோட ஜெல் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னே நம்ம பார்த்திங்கனாக்கா நார்மல் வாட்டரில் ஃபேஸ் 2-3 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம காலையில் எழுந்திரிச்சி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இது அப்படியே அப்ளை பண்ண வேண்டாம். ஃபேஸை பச்சை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபேஸ் ஃபுல்லுமே அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ நம்ம பாசிப்பயிர் மாவுனா ஸ்க்ரப்பு மாதிரி இருக்கும், நல்லா நர நர நரன்னு. நான் முல்தானி மட்டி சேர்த்துனதுனால இதுவுமே பவுடர் வந்து நல்லா ஷைனிங்காக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இது என்ன அப்படின்னா நம்ம நல்லா மசாஜ் பண்ணி விடணும். ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கிட்ட கருவளை இருக்குது. இது எல்லா பக்கமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி நம்ம நல்லா வந்து ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். சோப்பு எதுவும் போட வேண்டாம். நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நாம் வந்து டவல் வச்சு அப்படியே தளிச்சு எடுத்துகிட்டு பார்த்தா வித்தியாசம் தெரியும். நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த செம்பருத்தியெல்லாம் சேர்த்துருக்கறனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேஸ் வந்து நல்லா சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாரம் ஒரு முறை செய்யலாம். செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் நேச்சுரல் திங்ஸை வச்சே வந்து நம்ம வந்து ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பிரைட்டாக வச்சுக்கலாம், டல்லாகாது. நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா கூட திரும்ப இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ செம்பருத்தி பூ அல்லது வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை ஜெல் இந்த ரெண்டும் இருந்ததுன்னா கூட நம்ம அரைச்சி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் செம்பருத்தி பூவை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டோம்னா அதோட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி ஃபேஸ் நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் தெரியும்னு. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். பண்ணி பாருங்கள்.